வணக்கம். All In One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்க. நாம் முருகனுடைய நோய் தீர்க்கும் பாடலை பாடலாம் வாங்க. அதாவது அருணகிரிநாதர் வழங்கிய திருப்புகழ் முருகன் பாடலை பாடலாம். மிகவும் சக்தி வாய்ந்த பாடல்ங்க. இதை நாம் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நேரங்களில் பாடலாம். நாதபிந்துகலாதி நமோ நம, வேத மந்திர சுரூபா நமோ நம, ஞான பண்டித சாயி நமோ நம, வெகு கோடி நாம சம்புக மாரா நமோ நம, போக அந்திரி பாலா நமோ நம, நாக பத்மயூரா நமோ நம, பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கினி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜா தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாரா ஈதலும் பல கோலா லபூஜையும் ஓதலுங்குண ஆசனனியும் ஈரமுங்குர சீர்பாத சேவையு மறவாதா ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம் பயிலாறு தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில் ஆடலெம்பரி மீதேறி மாகை லையிலே ஆகியந்தபுலாவா சுபாடிய சேரர் கொங்குவை காவூர் நனாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
நாதபிந்துகலாதி நமோ நம. வேதமந்திரஸ்வரூபா நமோ நம. ஞானபண்டித சாமி நமோ நம. வெகு கோடி. நாதபிந்துகலாதி நமோ நம. வேதமந்திரஸ்வரூபா நமோ நம. ஞானபண்டித சாமி நமோ நம. வெகு கோடி. நாதபிந்துகலாதி நமோ நம. வேதமந்திரஸ்வரூபா நமோ நம. ஞானபண்டித சாமி நமோ நம. வெகு கோடி. நாம சம்புக மாரா நமோ நம. போக அந்தரிபால நமோ நம. நாகபத்மயூரா நமோ நம. பரசூரர். நாம சம்புக மாரா நமோ நம. போக அந்தரிபால நமோ நம. நாகபத்மயூரா நமோ நம. பரசூரர். நாம சம்புக மாரா நமோ நம. போக அந்தரிபால நமோ நம. நாகபத்மயூரா நமோ நம. பரசூர. சேததண்ட வினோதா வினோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ. சேததண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ. சேததண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ. தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய்.
ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலுங் கனகாசார தீனையும் ஈரமுங்குர சீர்பாத சேவையும் மறவாத. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலுங் குணாசார நீதியும் ஈரமுங்குர சீர்பாத சேவையும் மறவாத. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலுங் குணாசார நீதியும் ஈரமுங்குர சீர்பாத சேவையும் மறவாதா. ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாலு நாயக வயலூரா. ஏழ்தலம் புகழ் காவிரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாலு நாயக வயலூரா. ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேதல் கொண்டவரோடே முனானில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகை வயலீகே. ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகை லயிலேகி. ஆதியந்தவு லாவா கபாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடாதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆதியந்தவு லாவா சுபாடிய சேரர் கொங்குவை காவூர் நடாதனில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆதி அந்தவு லாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நடாதனில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கார்த்திகா பாலா போற்றி.
முருகா போற்றி, சண்முகா போற்றி, போற்றி போற்றி போற்றி. எவ்வளோ அருமையான பாட்டு பாருங்க. இந்த பாடலை அருணகிரிநாதர் நமக்கு அருளிய பொக்கிஷம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல், முருகன் பாடலை, இந்த பாடலை தினம்தோறும் நம்ம பாடி அவருடைய அருளை நாம் பரிபூர்ணமாக பெறுவோம். இந்த பாடலை நாம் தினம்தோறும் பாடிக்கொண்டே வந்தால் நம்முடைய நோய்கள் மற்றும் பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும் என்பது ஐதீகம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் இருக்கின்ற திருப்புகழ் பாட்டை எல்லாரும் பாடுங்க, முருகனுடைய அருளை பெறுங்க. மற்றும் முருகனை நினைத்து இந்த பாடலை தினம்தோறும் உங்களுடைய பூஜை அறையில் அல்லது கோவிலில் பாடலாம். பாட்டு உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நம்முடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.